ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். இதுக்கு ஒரு அவதாரிகை இருக்குது. தலைமகனை பிரிந்த தலைவி அறத்தோடு நின்று இறங்கி கூறிய பாசுரம். அறத்தோடு நின்றுன்னா தன்னுடைய பெண்மைத்தன்மைக்கு புறம்பு செல்லாமல் கூறிய பாசுரம். த முக்கியமாக இந்த இந்த பதிகத்தில் தன் வளையிழந்ததை பற்றி தோவி தோழி சொல்வதாக பாசுரம். பரகால நாயகி முதல் பாசுரம் எப்படி இருக்கு? கரையெடுத்த சுரிசங்கும் கனப்பவளத்து எழுகொடியும் திரையெடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் விரையெடுத்த துழாய் அலங்கல் விரல் வரை தோள் புடைபெயர வரையெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. கரையெடுத்த சுரிசங்கும் கனபவளத்து எழுகொடியும் திரையெடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் விரையெடுத்த துழாய் அலங்கல் விரல் வரை தோள் புடைபெயரா வரையெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. வரையெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. வரையெடுத்த கோவர்த்தனகிரியை எடுத்து ஆனிரைகளை காத்த அந்த பெருமானின் காரணமாக என்னுடைய வளைகளை, அழகிய வளைகளை இழந்தேன் அப்படின்னு சொல்கிறார் இந்த பாசுரம். இந்த ஊரில் இருக்கிற அந்த பெருமாள் கரையெடுத்த சுரி சங்கம் கனபவளத்து எழுகொடியும். கண்ணபுரத்தை சூழ்ந்து கற்பனை பண்ணிக்கோங்க, ஆறுகள் இருக்குது, கடல் கூட இருக்குன்னு சொல்லலாம். அந்த கரை எடுத்த கன கரை எடுத்த இதில் இந்த இந்த தண்ணீர் நிலைகளெல்லாம் அலை இருக்குது. அதெல்லாம் கரைக்கு என்னத்தை கொண்டு சேர்க்கறது தான் கரை எடுத்த, கரையில் சேர்க்கப்பட்ட சுரிசங்கும். சங்கு இருக்குது, அதில் வள வளவு இருக்கும், வரி வரியாக இருக்கும். அதனால் சுரிசங்கும் கனபவளத்து எழுகொடியும், பவளக்கொடிகளையும் கொண்டு கரையில் சேர்க்கறது அந்த ஊரில் சுற்றி இருக்கிற ஜலம். திரையெடுத்து வரும் புனல் சூழ், திரைனா அலைகளை அடித்து கொண்டு வருகின்ற நீர், நீரை சூ ஆற ஆற்றை ஆறுகள் சூழ்ந்த திருகண் திருக்கண்ணபுரத்து உறையும். அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்திலே எழுந்துருளியிருக்கும் எழுந்தருளி இருக்கும். அது வரலையும் பார்த்தோம். அந்த போர்ஷனை ஒரு தடவை படிச்சு விடலாம். கரை எடுத்த சுரிசங்கும் கனபவளத்து எழுகொடியும் திரையெடுத்து வரும் புனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும், திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கிற விரையெடுத்த துழாய் அலங்கல், விரையெடுத்தன வாசனை வீசுகின்ற துளசி மாலைகள் அணிந்த விரல் வளைத்தோள், விரல்ன கம்பீரம் மிக்க மிடுக்கான வரைத்தோள் மலையைப் போன்ற தோள்கள் புடைபெயர, புடைபெயரனா அங்கங்கே அசையும்படியாக. ஒரு மலையை தூக்கினார்னா அதெல்லாம் ஆடு கை இங்கே ஆடுமோ இல்லையோ. விறகெடுத்த துழாய் அலங்கல் அதுவும் அடைபெயர் புடைபெயர விரல் வரை தோள் புடைபெயர, இப்படியாக அது முட மார்பில் அணிந்திருக்கிற மாலையும் தோளும் அசையும்படியாக வர எடுத்த கோவர்தனகிரியை உயர்த்தி ஆனிரைகளை காத்த பெருமான் அந்த சௌரிராஜ பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. இந்த தமிழ் இலக்கியத்திலலாம் தலைவன் தலைவனை பிரிந்த தலைவியில் தலைவியோட வரிகள் வளைகள்லாம் விழுந்துடும். ஏன்னா அவன் இழைச்சி போயிடுவாளாம், புரியுதா? அதனால் பிரிவினால் என்னுடைய வளைகளை அழ வரி வளையை அழகிய வளைகளை இழந்தேன் அப்படின்னு இந்த பாசுரத்தில் பரகால நாயகி சொல்லி சொல்லி பரகால நாயகி பாசுரம் இது. நாயகியே சொல்கிறான். இது மாதிரி படிக்கலாமா பாசுரம்? கரை எடுத்த சுரிசங்கும் கனபவளத்து எழுகொடியும் திரையெடுத்து வரும் புனல் சூழ் திருக்கண்ணபுரத்துறையும் விரையெடுத்த துழாய் அலங்கல் விரல் வரைத்தோள் புடைபெயரா வரையெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.